அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 103, பாடல் 101. அல்லவை செய்ப அலப்பின் அல்வாக்கால் செல்வது அறிகிலர் ஆகி சிதைந்து எழுவர். கல்லா கயவர் இயல்போல் நரியிற்கு ஊன் நல்யாண்டும் தீயாண்டும் இல். கல்வி அறிவு இல்லாத கயவர்கள் எந்த காலமும் தீமையே புரிந்து ஒழுகுவார்கள் என்று சொல்லுகிற பாடல். ஒருவன் தீமை செய்கிறான் என்று கேட்டவுடனே நான் வறுமையில் இருக்கிறேன், அதனால் தீமை செய்கிறேன், அதனால் தீமை செய்து உணவு உண்ணுகிறேன் என்பானாம். சரி, செல்வம் படைத்து விட்டவர்களாவது நல்லபடியாக மாறுவான் என்றால் செல்வமே இருந்தாலும் கூட நன்னறி அறியாதவர்கள் மீண்டும் தவறையே செய்து கொண்டிருப்பார்களே ஒழிய, முன்னே வறுமையை காரணம் காட்டி தீயை செய்தவர்கள் இன்றைக்கு செல்வத்தை காட்டியே தீமையை செய்து தீமை செய்வார்களாம். அப்படி ஒழுக்கம் இல்லாத கீழ்மக்கள் எப்படி என்றால், நரிக்கு உணவு பெறுவதற்கென்று ஒரு நல்ல காலமோ தீய காலமோ இல்லை, எந்த காலமும் எப்போது எது கிடைத்தாலும் உண்ணுவது போல தீயவர்கள் நல்ல காலத்திலும் தீமையே புரிவார்கள், தீய காலத்திலும் தீமையே புரிவார்கள். அவர்களுக்கென்று எந்த ஒரு நேரமும் காலமும் கிடையாது. தீமை புரிவது என்பதையே தங்களுடைய தொழிலாக கொண்டிருப்பார்கள் கீழ்மக்கள் என்று சொல்லுகிற பாடல். எனவே கீழ்மக்கள் என்பவர்கள் வறுமையிலே உழல்கிற போதுதான் தீமை செய்வார்கள் என்பது அல்ல. அவர்கள் வறுமையிடத்திலிருந்து வெளியிலே வந்து செல்வந்தர்களாக மாறினாலும் கூட அவர்களுடைய குணமானது மீண்டும் தீய நெறிகளிலேயே செல்லுமே தவிர, தீய வழிகளிலேயே செல்லுமே தவிர நல்ல நெறிக்கு திரும்பாது. நரிக்கு எந்த காலமும் கிடையாது, எப்போது வேண்டுமானாலும் அது உண்ணுவது போல இந்த காலத்தில் உண்ண வேண்டும் அந்த காலத்தில் உண்ணக்கூடாது என்பது இல்லாதது போல தீயவர்கள் எப்போதும் தீமையே புரிபவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் பாடலை பாருங்கள். அல்லவை செய்ய அலப்பின் அல்வாக்கால் செல்வது அருகிலராகி சிதைந்து எழுவர். கல்லா கயவர் இயல்போல் நரியிற்கு ஊன் நல்யாண்டும் தீயாண்டும் இல். நன்றி, வணக்கம்.